விடுதலை இரண்டை தடை செய்ய கோரியும் வெற்றிமாறனை கைது செய்ய வேண்டும் என இந்து மகாசபை கோரிக்கை. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்து மகாசபா தலைவர் ரமேஷ் பாபு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தமிழ்நாட்டில் நக்சல் என்பது இல்லை என்றும் அது இருந்த மாதிரியும் தமிழகத்தில் பல கொடுமைகள் நடந்து உள்ளது போலவும் விடுதலை இரண்டு படத்தில் கூறப்பட்டுள்ளது. திரைப்படத்தில் இளைஞர்களை அரசுக்கு எதிராக வன்முறை செயல்களில் ஈடுபட தூண்டும் வகையில் படக்காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் தமிழக அரசும் தமிழக முதன்மை செயலாளரும் தவறாக வேலை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தின் மூலமாக நக்சலைட்டுகள் இரண்டாயிரத்திற்கு பிறகு பிறந்த இளம் தலைமுறைகளுக்கு தவறான செய்தியை கொண்டு சேர்க்கின்ற நோக்கத்தோடு படத்தை தயாரித்து உள்ளனர் என்றும் இந்த திரைப்படம் குறித்து தணிக்கை துறைக்கு புகார் அளிக்க உள்ளதாகவும் வெற்றிமாறனுக்கு பின்புலமாக யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து விசாரணை செய்ய வேண்டும் என்றார். மேலும் விடுதலை இரண்டு படத்தை முழுமையாக தடை செய்ய கோரியும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த படத்தை பார்த்த பிறகு ரத்து செய்ய வேண்டும் என்றும் இது குறித்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று புகார் அளித்துள்ளதாகவும் நக்சல் அமைப்பு என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இல்லை, ஆனால் இருக்கு என்று வெற்றிமாறன் கூறியிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார்.
சார், அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் ஊடக நண்பர்கள், யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன் சார். நான் சொன்னதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. என் பேர் வந்து ரமேஷ் பாபு. நான் வந்து இந்து மகா சபாவோட மாநில தலைவர் சார். சமீபத்துல பாத்தீங்கன்னா விடுதலை டூ படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு சார். அந்த படத்துல பாத்தீங்கன்னா வெற்றிமாறன் வந்து ஆஹ் நல்ல படம் தான். ஆனா பாத்தீங்கன்னா இல்லாத ஒரு கற்பனை மாதிரி கொண்டு வந்திருக்காரு சார். இல்லாத தமிழ்நாட்டுல வந்து நக்சலே இல்ல சார். தமிழ்நாட்டுல நக்சல் இருந்த மாதிரியும் இந்த தமிழக அரசு வந்து அந்த காலத்துல வந்து ஆஹ் கொடுமை பண்ணதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிறைய தவறான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு சார். நிறைய தவறான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காரு அவரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆஹ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தமிழ்நாடோட சீஃப் செக்ரட்டரில இருந்து எல்லாருமே வந்து தப்பா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு வந்து நிறைய பாத்தீங்கன்னா விடுதலை புலிகள் அமைப்புலாம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுது. இப்ப சமீபத்துல ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த படம் வந்து தமிழக மக்கள் வந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்க்கணும், பார்த்தாதான் இந்த படத்தோட இது வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம அதை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா நக்சலை வந்து மறுபடியும் இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த நக்சலை வந்து ஆஹ் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் பாக்குறாரு சார். இந்த இந்த படத்து மூலியமா பாத்தீங்கன்னா இல்லாத ஒரு இல்லாத ஒரு இதுவை வந்து கொண்டு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலேயும் நம்ம மக்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு நக்சல் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி காட்டிட்டு இருக்காரு. அதனால இந்த படத்தை வந்து தடை செய்யணும். அதே மாதிரி சென்சார் போர்டுல வந்து இந்த படத்தை எப்படி வந்து ஆஹ் சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து இவங்க வந்து ஆஹ் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரியல. சென்சார் போர்டுக்கும் நாங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம். அதே போல கமிஷனர் அலுவலகத்துல வந்து நாங்க வந்து வெற்றிமாறன் பத்தியும் வெற்றிமாறன் பின்னணியில யார் யார் இருக்காங்க, இந்த மாதிரி படத்துக்கான இந்த மாதிரி கதை அவர் எங்க இருந்து எடுத்திருக்காரு, அவர் சொல்ற அவர் கதை எங்க இருந்து எடுத்திருக்காரு, உண்மையா நடந்ததா இல்லையான்னு சொல்லி அவர் வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஒரு கதை எடுத்துட்டு அந்த கதை வந்து அவர் சொல்லி மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தல் கொண்டு வந்திருக்காரு மக்களுக்கு வந்து. இந்த மாதிரி இல்லாததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நக்சல் இருந்தாங்க, இந்த மாதிரி போராடினாங்க, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் தப்புலாம் பண்ணிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் மேல ஏன் இவருக்கு வந்து இவ்வளவு பழி வாங்குறாருன்னு தெரியல. அது எந்த கவர்மெண்டா இருக்கட்டும் சார், இந்த திராவிட அரசியலா இருக்கட்டும், அண்ணா திராவிட டிஎம்கே இருக்கட்டும், எந்த ஆட்சி இருந்தாலும் எங்களுக்கு எதுவும் இல்லை சார். இல்லாதது சொல்லக்கூடாது. இந்த படத்தை வந்து உடனே வந்து எல்லா திரையரங்குகளும் வந்து தடை செய்யணும். இந்த கவர்மெண்ட் வந்து சிஎம்மும் டெப்டி சிஎம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்துக்கான அங்கீகாரம் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி நாங்க வந்து இந்து மகாசபா சார்பா வந்து கேட்டுக்கிறோம் சார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த நக்சல்ன்றது வந்து இந்த நக்சலுக்கான தொடர்பு வந்து வெற்றிமாறன் அவருக்கு இருக்கான்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இந்த நக்சலுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஏன் அவங்க இந்த படம் எடுக்கணும்? விடுதலை ஒன் படம் பாத்தீங்கன்னா நீங்க விடுதலை ஒன்ல பாத்தீங்கன்னா அவர் சொன்ன கதை வேற சார். அதுல வந்து நக்சலே வரல, வாத்தியார்னு ஒருத்தர் வராரு, அது போறாரு, அவ்வளவுதான். இந்த விடுதலை டூல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நக்சலை பத்தி அவர் சொல்லியிருக்கார் சார். அப்போ வெற்றிமாறனுக்கும் இந்த படத்துல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நக்சல் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லி எங்க இந்து மகாசபா சார்பா எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு சார். அதனாலதான் வெற்றிமாறனை வந்து வெற்றிமாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுத்து வெற்றிமாறனை வந்து கைது செய்யணும்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம் சார்.